சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சங்கிலி முனீஸ்வரர் ஐயனும் sanggali karuppar ஐயனும் ஒருவர் தானா என்ற கேள்விக்கு உண்டான தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது முனீஸ்வரர் ஐயனினுடைய அம்சங்களிலே சங்கிலியை ஆயுதமாக கொண்டவராக விளங்கக்கூடியவர்தான் sanggali Muni, sanggali muniyappan, sanggali Muniswarar, சங்கிலி முனியாண்டி, சங்கிலி முனுசாமி என்று அழைக்கப்படுகின்றவராக விளங்குகின்றார். மேலும் நமது கருப்பு சுவாமி அம்சங்களிலே சங்கிலியை ஆயுதமாக கொண்ட கருப்பு சாமியாக விளங்கக்கூடியவர்தான் sanggali karuppu, சங்கிலி கருப்பனார் சுவாமி, சங்கிலி கருப்பு சாமி என்று அழைக்கப்படுகின்ற நமது கருப்பு சாமி ஆவார். ஆக sanggali Muni என்பவர் வேறு, சங்கிலி கருப்பு சாமி என்பவர் வேறு என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கிலியை ஆயுதமாக கொண்ட முனீஸ்வரர் என்பதால் முனீஸ்வரர் ஐயனுக்கு sanggali Muni என்ற திருப்பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சங்கிலியை ஆயுதமாக கொண்ட கருப்பு சுவாமி இவர் என்பதால் sanggali karuppu சுவாமி என்ற திருப்பெயர் கருப்பு சுவாமி ஐயனுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில கிராமப்புறங்களில் இருவேறு நம்பிக்கைகள் நம்பப்படுகின்றது. அந்த நம்பிக்கைகள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆக sanggali karuppu சுவாமிக்கு சங்கிலியை ஆயுதமாக தந்தவரே முனீஸ்வரர் ஐயன் என்பதால் அந்த காரணத்தினால் சங்கிலி கருப்பருக்கு சங்கிலியை ஆயுதமாக தந்த முனீஸ்வரர் இவர் என்பதால் sanggali Muni என்ற காரண திருப்பெயர் முனீஸ்வரர் ஐயனுக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதியில் நமது சங்கிலி கருப்பர் ஐயனினுடைய அந்த பேராற்றலானது, அந்த ஆக்ரோஷமானது மக்களால் இயல்பாக தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருந்த காரணத்தினால் நமது sanggali karuppar ஐயனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சாந்தப்படுத்துவதற்காக முனீஸ்வரர் ஐயனினுடைய உதவியை நாடியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நமது முனீஸ்வரர் ஐயனும் மக்களினுடைய அந்த வேண்டுதலுக்கு செவிசாய்க்க முனீஸ்வரர் ஐயன் சங்கிலியை கொண்டு sanggali karuppar ஐயனை சாந்தப்படுத்தியதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக சங்கிலியை sanggali karuppar ஐயனுக்கு ஆயுதமாக தந்த முனீஸ்வரர் இவர் என்பதால் sanggali Muni என்ற காரண பெயரும் sanggali karuppar ஐயனை சாந்தப்படுத்துவதற்காக சங்கிலியை கொண்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சாந்தப்படுத்திய முனீஸ்வரர் இவர் என்பதாலும் sanggali Muni என்ற காரண திருப்பெயர் சங்கிலி முனீஸ்வரர் ஐயனுக்கு வழங்கப்பட்டதாக இன்றளவும் கிராமப்புறங்களில் நம்பப்பட்டு வருகின்றது.
அன்பார்ந்த அடியார்களே, சங்கிலி முனீஸ்வரராக இருந்தாலும் சரி, சங்கிலி கருப்பராக இருந்தாலும் சரி, இருவேறு அம்சங்களுமே அடியார்களை காத்து ரட்சிக்கவே காவல் தெய்வங்களாக அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக இருவரில் நாம் எவரை வழிபட்டாலும், இருவரையுமே வழிபட்டாலும் நாம் தூய்மையான மனதோடு வழிபட்டால்தான் இருவரினுடைய அருட்கடாட்சமும் நமக்கும் நமது வம்சாவளியினர்களுக்கும் வந்து சேரும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலியமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.